ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த அளவுக்கு மோசமாக அழுக்கோட இருக்கக்கூடிய டாய்லெட்டை டக்குன்னு பளிச்சுன்னு மாற்ற போகிறோம். வெறும் 2 ரூபா செலவில். எப்படின்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம அதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா ஷிக்காக்காய் பவுடர் தான். எந்த பிராண்டாக இருந்தாலும் ஓகே தான். நான் இன்றைக்கி கார்த்திகா ஷிக்காக்காய் பவுடர் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இது ஒரு பேக்கெட் வந்து ஃபுல்லாக எடுத்திருக்கேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஹாஃப் பேக்கெட் அளவுக்கு ஷாம்பு வந்து யூஸ் பண்ண போகிறோம். எந்த பிராண்ட்னாலும் ஓகே தான். இது 1 ருப்பியில் ஹாஃப் பேக்கெட் அளவு. இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இது க்ளீனிங்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய புளிச்சு போன தயிர் இருக்கும் இல்லையா, அதில் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். புளிச்சு போன தோசை மாவு இருந்தாலும் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வேஸ்ட் ஆகக்கூடிய பொருளை இந்த மாதிரி க்ளீனிங்காக யூஸ் பண்ணுறதுல தப்பில்லை. இது கூடவே அதில் தயிரில் இருக்கக்கூடிய தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இன்னொரு ஹாஃப் கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா நம்ம டாய்லெட் க்ளீனிங்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், பாத்ரூம் டைல்ஸ் க்ளீனிங்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஈஸியாகவே நமக்கு க்ளீன் பண்ணி கொடுக்கும். இப்போ நம்மளோட டாய்லெட் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அழுக்காக இருக்குது. வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய நிறைய பேரோட முக்கியமான மெயினான ப்ராப்ளம் வந்து இந்த டாய்லெட் தான். டாய்லெட் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக விடாப்பிடியான கரைகளோடு இருக்கும். வாடகை வீடாக இருக்கும், சொந்த வீடாக இருக்கும், நாம தான் வந்து அதை யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம க்ளீன் பண்ணுறதுல எந்த ஒரு தப்புமே இல்லை, கூச்சப்படணும்னு அவசியமே இல்லை. எந்த அளவுக்கு கரை இருந்தாலும் நீங்கள் ஒரு முறை இந்த சொல்யூஷனை ப்ரிப்பேர் பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள், பயங்கரமாக க்ளீன் ஆகும். கை வலிக்க தேய்க்கணும்னு கூட அவசியம் இல்லை. இதில் நம்ம வந்து சீக்கக்காய் சேர்த்துருக்கோம், அதில் பூந்தி கொட்டை இருக்குது, அதனால நல்ல நுரை வரும். ஷாம்புவும் சேர்த்துருக்கோம் இல்லையா, பயங்கரமாக நமக்கு வந்து நுரை வரும். வேறு எந்த கெமிக்கலும் யூஸ் பண்ணணும்னு கூட அவசியமே இல்லை. ரொம்ப ரொம்ப கம்மியான செலவில் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு கரையாக இருக்கக்கூடிய டாய்லெட் எந்த அளவுக்கு க்ளீன் ஆகுதுன்னு நீங்களே பாருங்கள். இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க சொல்யூஷனை வந்து அப்படியே வந்து அந்த டாய்லெட்டில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு யூஸ்வலாக நம்ம க்ளீன் பண்ணுறது போலயே ப்ரஷ் வச்சு நார்மலாக தேய்ச்சி க்ளீன் பண்ணிவிட்டு உடனேவே நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். வெயிட் பண்ணணும், ரொம்ப நேரம் வந்து ஊற விடணும் அப்படின்லாம் அவசியமே இல்லை. உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா ஹாஃப் அன் ஹவர் போல் நீங்கள் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் கூட வாஷ் பண்ணிக்கலாம். நான் உடனேவே உங்களுக்கு வாஷ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளீன் ஆகுதுன்னு. நான் நிறைய வீடியோவில் சொல்லக்கூடிய ஒரு அட்வைஸ் தான் இது. எந்த ஒரு க்ளீனிங்காக இருந்தாலும், டாய்லெட்டாக இருக்கட்டும், அந்த பாத்ரூம் டைல்ஸாக இருக்கட்டும், வால் டைல்ஸாக இருக்கட்டும், எதை நீங்கள் க்ளீன் பண்ணாலுமே சொல்யூஷன்ஸ் எல்லாம் வச்சு க்ளீன் பண்ணும்போது ஹார்பிக் டாய்லெட் க்ளீனிங்க்கு யூஸ் பண்ணுவோம். அதே போல் வந்து வால் க்ளீனிங்க்கு நம்ம தனியாக ஹார்பிக்கெல்லாம் வந்திருக்கு. அந்த மாதிரி சொல்யூஷன்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். முக்கியமாக ஆசிட்லாம் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் டோரை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு க்ளீன் பண்ணக்கூடாது. இதுலேருந்து பயங்கரமான கேஸஸ் வந்து ரிலீஸ் ஆகும். 2-3 சொல்யூஷன் வந்து சில பேர் யூஸ் பண்ணுவீங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஃபினைல் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆசிட் யூஸ் பண்ணுவீங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா ப்ளீச்சிங் பவுடரை போட்டுட்டு ஒரு முறை க்ளீன் பண்ணிவிட்டு திரும்பவும் ஆசிட் போட்டு க்ளீன் பண்ணுவீங்க. இந்த மாதிரிலாம் பண்ணும்போது தயவு செஞ்சு கதவை மூடிட்டு க்ளீன் பண்ணாதீங்க. இதுலேருந்து ரிலீஸ் ஆகிற சில கேஸஸ் வந்து நம்மளை மயக்கமடைய வைக்கும், மூச்சு திணறல் ஏற்படும். நல்லா நுர வர வரைக்கும் ப்ரஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம உடனேவே க்ளீன் பண்ணி பார்க்குறோம் பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு க்ளீன் ஆகுதுன்னு. க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு பயங்கரமாக கரையோடு இருந்ததுங்கிறத நீங்கள் பார்த்தீங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு சூப்பராக க்ளீன் ஆயிருக்குன்னு. ரொம்ப கை வலிக்க தேய்க்கணும்லாம் அவசியமே இல்லை. நார்மலாக தான் நான் தேய்ச்சி விட்டேன். பாருங்கள் ரொம்ப சூப்பராக க்ளீன் ஆயிருக்கு. எந்த அளவுக்கு ஹார்ட் ஸ்டெயின்ஸாக இருந்தாலும் இதை வச்சு நம்ம ஒரு முறை க்ளீன் பண்ணி பார்க்கலாம். ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செஷனில் பதிவிடுங்க. மூச்சு திணறல் வரும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது ஒரு ரீசெண்டாக வந்து எங்கள் தெருவில் வந்து ஒரு சிஸ்டருக்கு நடந்திருந்தது. அதனால தான் நான் இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ தயவு செஞ்சு கதவை லாக் பண்ணிவிட்டு யாரும் க்ளீன் பண்ணாதீங்க.
இந்த மாதிரி 1 லிட்டர் பாட்டிலில் மூடியில் ஹோல்ஸ் போட்டுட்டு அதில் வந்து 1 லிட்டர் வந்து தண்ணீர் பிடிச்சிட்டு அதில் கான்சன்ட்ரேட்டட் ஃபினாயில் வந்து ஒரு மூடி ஊற்றி கலக்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் கான்சன்ட்ரேட்டட் லிக்விடாக வாங்கிட்டீங்க அப்படின்னா பல மாதங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபினாயில் லிக்விடை வந்து நம்ம ஒரு பாட்டில் வாங்கினோம் அப்படின்னா அது 40-50 ரூபாய்க்கு விற்கும். கான்சன்ட்ரேட்டட் சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 ரூபாய் அரௌண்டில் தான் இருக்கும். அந்த மாதிரி வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், நிறைய பணம் வந்து மிச்சமாகும். இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டு வர பழக்கத்தை நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னா டாய்லெட்டில் வந்து எந்த ஒரு துர்வாடையும் இருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தெரிஞ்சது அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.